முருகனுக்கு எப்படி அறுபடை வீடு இருக்கோ அது மாதிரி சிவபெருமானுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு எலிமெண்ட்ஸையும் சிவனா பர்சானிஃபை பண்ணி அஞ்சு இடங்கள்ல வழிபடுறாங்க. அப்படி நெருப்புக்கு சொந்தமான திருவண்ணாமலை, இந்த திருவண்ணாமலை கோயிலுக்கு எப்படி போகிறது, அங்கே பட்ஜெட்டில் எப்படி ஸ்டே பண்ணுறது, முதல் தடவை போகிறீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா திருவண்ணாமலையோட பட்ஜெட் ட்ராவல் கைட் தாங்க இந்த வீடியோ. திருவண்ணாமலை வந்து நம்ம ரூம் செக்இன் பண்ணிட்டோங்க. இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு கடைசியில் காமிக்கிறேன். முதல்ல திருவண்ணாமலை எப்படி ரீச் ஆகுறது அப்படின்னு பார்த்துடலாம். திருவண்ணாமலைக்கு பொது போக்குவரத்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி வரணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெயினை விட பஸ்ஸு தான் பெஸ்ட்டு. ஏன்னா எல்லா ஊர்ல இருந்தும் திருவண்ணாமலைக்கு நேரடியான பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அதனால் நீங்கள் ஜம்முன்னு டைரெக்டாக திருவண்ணாமலையிலே வந்து இறங்கிடலாம். இல்லை எனக்கு ட்ரெயின் தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குங்க. திருவண்ணாமலையில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. பட் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மெயினான ரூட்டில் இல்லை, கொஞ்சம் உள்ளார் இருக்குது. அதனால் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சில குறிப்பிட்ட ட்ரெயின்ஸ் மட்டும் தான் இந்த ஸ்டேஷனுக்கு ஆப்ரேட் ஆகும். எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் டெல்டா சைடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன்னார்குடியிலிருந்து திருப்பதி போகிற பாமணி எக்ஸ்பிரஸ் வாரத்துக்கு மூணு நாள் ஆப்ரேட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரெயினில் ஆல்ரெடி விளாக் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்கலைன்னா செக் பண்ணி பாருங்க. இல்லை நீங்கள் ஏறுனீங்கன்னா திருவண்ணாமலை டைரெக்டாக ரீச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா ராமேஸ்வரம்லேருந்து திருப்பதி போகிற மீனாட்சி எக்ஸ்பிரஸ் இருக்குது, அதுவும் வாரத்துக்கு மூணு நாள் தான் ஆப்ரேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதில் ஏறினாலும் நீங்கள் டைரெக்டாக திருவண்ணாமலை வந்து இறங்கிடலாம். இந்த ராமேஸ்வரம் திருப்பதி எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, விழுப்புரம் வழியாக வந்துட்டு உங்களுக்கு திருவண்ணாமலை ரீச் ஆகும். ஸோ நீங்கள் இந்த ட்ரெயின் போகிற பாதையில் ஏதாவது ஒரு ஸ்டேஷன் பக்கம் உங்கள் வீடு இருந்ததுன்னா நீங்கள் இந்த ட்ரெயின்லேயே வந்துடலாம். இல்லைன்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து அல்லது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து காட்பாடிக்கு அதிகம் ட்ரெயின் போகுதா இல்லை விழுப்புரத்துக்கு அதிக ட்ரெயின் போகுதா அப்படின்னு பாருங்கள். நீங்கள் ஒருவேளை தமிழ்நாட்டோட சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ் தெற்கு மாவட்டங்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு விழுப்புரம் தான் அதிகமான ட்ரெயின் போகும். ஸோ நீங்கள் விழுப்புரம் வந்து இறங்கிட்டீங்கன்னா விழுப்புரம்லேருந்து திருப்பதி போகிற ட்ரெயின் இருக்குது, விழுப்புரம்லேருந்து காட்பாடி போகிற ட்ரெயின் இருக்குது. இந்த ரெண்டு ட்ரெயினில் எந்த ட்ரெயினில் ஏறினாலும் நீங்கள் வந்து திருவண்ணாமலை வந்து இறங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டங்கள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு காட்பாடிக்கு தான் அதிக ட்ரெயின் ஆப்ரேட் ஆகும். அந்த கேஸில் நீங்கள் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டீங்கன்னா காட்பாடியிலிருந்து விழுப்புரம் போகிற ட்ரெயினில் ஏறி நீங்கள் திருவண்ணாமலை வந்து ரீச் ஆயிடலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டங்கள்லேருந்து திருவண்ணாமலைக்கு ட்ரெயினில் எப்படி ரீச் ஆகுது அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கலைன்னா செக் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லா ஊர்லேருந்து திருவண்ணாமலைக்கு நேரடியான பஸ் இருக்கு. அதனால வந்துட்டு ட்ரெயினில் மாறி மாறி போகணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக திருவண்ணாமலைக்கு பஸ்ஸில் வந்து இறங்கிக்கலாம்.
கோயம்புத்தூர்லேருந்து திருவண்ணாமலை எப்படி வர்றது அப்படின்னு நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகிற இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் ஏறி நம்ம சாமல்பட்டியில் இறங்கிட்டா சாமல்பட்டியிலேருந்து திருவண்ணாமலைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாரு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பாதி ஜேர்னியை ட்ரெயின்லேயும் மீதி ஜேர்னியை பஸ்லேயும் பண்ணலாம். சரிங்க, இப்போ திருவண்ணாமலை ரீச் ஆகிட்டோம். திருவண்ணாமலையில் எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். திருவண்ணாமலையில் இந்த ஹோட்டலு லாட்ஜோட ரேட்டெல்லாம் தாறுமாறாக இருக்குங்க. ஆன்லைனில் பார்த்தபோது நம்ம இந்த பாபா ரெசிடென்சி அப்படிங்கிற இடத்துல ஸ்டே பண்ணியிருக்கோம். இதில் ஒரு ஏசி ரூமு மூவாயிரம் ரூபா காமிச்சதுங்க ஒரு நாளைக்கு. இங்கே வந்து என்கொயர் பண்ணால் ஏசி ரூம் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி அறநூறு ரூபா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் இங்கே வந்து பார்த்தப்போ ஒரு நான் ஏசி ரூம் தான் இருந்தது, ஒரு சிங்கிள் நான் ஏசி ரூம் தான் இருந்தது. அதனால் அதைவே போட்டேன். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக இங்கே வாக்கின் பண்ணி ரூம் புக் பண்ணாலும் சரி, ஆன்லைனில் ரூம் புக் பண்ணாலும் சரி, டுவெல் டு டுவெல் இந்த செக்இன் செக் அவுட் டைமை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நான் இன்னைக்கு காலையில் எட்டு மணிக்கு இங்கே வந்து ரூம் இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னு சொன்னாங்க. எயிட் டு டுவெல், காலையில் எட்டுலேருந்து மதியானம் பன்னெண்டு வரைக்கும். ஸோ டுவெல் டு டுவெல் அப்படிங்கிற கணக்கில் இவங்க ஃபாலோ பண்ணுறனால எட்டு டு பன்னெண்டு ஒரு நாளாகவும், பன்னெண்டுலேருந்து நாளைக்கு காலையில் எட்டு வரைக்கும் ஒரு நாள், ஆக மொத்தம் ரெண்டு நாள் கணக்கில் வரும். இதே நம்ம ஆன்லைனில் போட்டிருந்தோம்னா ஏசி ரூமே ஆன்லைனில் காமிச்சது நமக்கு ஆறாயிரம் ரூபா வந்திருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்கினாங்க. ஒரு நாளைக்கு நான் ஏசி ரூம் ஆயிரம் ரூபாய். அப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி காலையில் எட்டுலேருந்து அடுத்த நாள் எட்டு வரைக்கும் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் வாங்கினாங்க. இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஃபேமிலியோடு வர மாதிரி இருந்தீங்கன்னா ஆன்லைன்லேயே போட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் ரஷ் சமயங்களில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே எங்கேயுமே ரூம்ஸ் கிடைக்காது. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரூம் இல்லைன்னா அலையிற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டல் கோயிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. நீங்கள் கோயில் பக்கத்துலேயே தங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபா செலவாகும். ராஜகோபுரத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஃப்ரீ செப்பல் ஸ்டாண்ட் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க.
ராஜகோபுரம் வழியா உள்ள வந்துட்டோங்க. இந்த ராஜகோபுரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய ராஜகோபுரம்ல ஒன்று. பொது தரிசனமும் இருக்கு, ஐம்பது ரூபா டிக்கெட் தரிசனமும் இருக்கு. ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு மேலே ஏதாவது இருக்கான்னு தெரில. இந்த ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்து போகலாம் அப்படின்னு தாங்க உள்ளே வந்திருக்கேன். பட் அந்த டிக்கெட் கவுண்டர் தான் தேடிட்டு இருக்கேன். கோயிலுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பொது தரிசனத்தை விட ஐம்பது ரூபா டிக்கெட் தரிசனத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கு. ஒம்போதரை ஆகுதுங்க. ஏழு மணிக்கு நம்ம க்யூவில் நின்னோம். ஐம்பது ரூபா டிக்கெட் க்யூவில் தான் நின்னோம். அண்ணாமலையப்பரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒம்போதரை ஆகுது. அதாங்க ராஜகோபுரம். அது வழியாக தான் வந்தோம். நட சாத்திட்டனால எல்லா கோபுரமையும் மூடிட்டாங்க. இந்த ராஜகோபுரமுக்கு இது என்ன கோபுரம்னு தெரியல, மேற்கா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வழியாக தான் இப்போ வெளியே அனுப்புகிறாங்க. இதாங்க நம்ம ஸ்டே பண்ணியிருக்க பாபா ரெசிடென்சியோட சிங்கிள் ரூமு. ரொம்ப சின்ன ரூம் தான், ஒரு மேக் ஷிஃப்ட் ரூம் மாதிரி தான் இருந்தது. பட் ஆனால் வந்துட்டு கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது.
ரொம்ப அமைதியாக இருந்ததுங்க. ஊருக்கு கொஞ்சம் வெளியே அப்படிங்கிறனால அண்ணா ஆர்ச்னா உங்களுக்கு வந்துட்டு நுழைவாயில் தானே, ஊரோட நுழைவாயில். அந்த அண்ணா ஆர்ச் பக்கம்தான் இது இருக்குங்கிற அப்படிங்கிறனால ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. மத்தியானம் செம்ம தூக்கம். கோயிலுக்குள்ள நுழைஞ்சதுலேருந்து நம்ம பிரகாரத்துக்குள்ள போகிற வரைக்கும் பல விதமான சிந்தனைகள், என்ன ஓட்டங்கள், யோசனைகள் இருந்தது. ஒன்ஸ் அண்ணாமலையாரை பார்த்ததுக்கப்புறம் எண்ணம் முழுக்க சிவன் மட்டும்தாங்க இருந்தார். அப்படி ஒரு பிளிஸ்ஃபுல்லான டிவைனான எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேர் திருவண்ணாமலை போயிட்டு வந்தவங்க சொல்லியிருக்காங்க அது ஒரு சூப்பர் வைபு கொடுக்கும் அப்படின்னு. இன்னைக்கு ஒரு செமையான வைபுங்க. சூப்பரான ஒரு டெம்பிள் விசிட்டை முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம கோயிலோட ஹிஸ்டரியும் இந்த அருணாச்சலம் அதுக்கு பின்னாடி இருக்கிற மீனிங்கையும் பார்த்துடலாம். இந்த கோயிலோட தல வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான், அதனால நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் யார் இதில் வந்துட்டு ரொம்ப பெருசு அப்படிங்கிற ஒரு சண்டைங்க. அதனால அந்த சண்டையை பைசல் பண்ண சொல்லி சிவன் கிட்ட நிற்கிறாங்க. சிவன் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு பெரிய தீப்பிழம்பா வருவேன், என்னோட அடியும் முடியும் யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணாமலை இருக்கு இல்லைங்களா, இந்த மலையில வந்துட்டு ஒரு பெரிய தீப்பிழம்பா வந்துட்டு அப்படியே உருவாகிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய பிரம்மா என்ன பண்றாருன்னா ஒரு அன்னப்பறவையா மாறி ரொம்ப நேரம் வானத்துல பறந்து போறாரு. முடிவாது பார்க்கலாம் அப்படின்னு அவரால் ரொம்ப நேரம் போயும் பார்க்க முடியல. அப்போ சிவனோட முடியிலிருந்து ஒரு தாளம்பூ கீழே விழுந்துட்டு இருக்குது. அந்த தாளம்பூ கிட்ட சொ கேட்கிறாரு பிரம்மா, இன்னும் எவ்வளோ தூரம் மேலே போனா என்னால் வந்து முடியை பார்க்க முடியும் அப்படின்னு. நான் வந்துட்டு கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷமா வந்துட்டு மேல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா பா யோசிச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தாளம்பூ சொல்லுது. நம்ம விஷ்ணு வந்து என்ன பண்றாருன்னா வராகம் பன்னியா மாதிரி வந்துட்டு ஆஹ் மலையை குடையிறாரு. கொஞ்சம் அடியை பார்க்கலாம்னு நினைக்கிறாரு. பட் அவர்னால பார்க்க முடியல. விஷ்ணு அதனால சிவன் கிட்ட போய் தன்னோட தோல்வியை ஒத்துக்கிறாரு. ஆஹ் பிரம்மா வந்து அவரோட டெஃபீட்டை அக்செப்ட் பண்ணல. அவர் தாளம்பூ கிட்ட ஒரு டீல் போடுறாரு. நான் போய் சிவனை பார்க்கறேன், சிவனோட முடியை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறத நீ போய் சிவன்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாரு. தாளம்பூவும் பிரம்மாவும் போய் சிவனை பார்க்கறாங்க. சொல்லுது இந்த மாதிரி வந்துட்டு இவர் பிரம்மா வந்துட்டு உங்களோட முடியை பார்த்துட்டார் அப்படின்னு. சிவனுக்கு செமையான கோபம் வந்து பிரம்மாக்கு அஞ்சு தலை இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு தலையை வெட்டிடுறாரு. அண்ட் then தாளம்பூ பொய் சொன்னனால இனிமேல் சிவபூஜையில தாளம்பூ யூஸ் பண்ணக்கூடாது அப்படி சாபம் கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு விஷ்ணுவும் பிரம்மாவும் மனமுருகி வந்துட்டு ஆஹ் சிவன் கிட்ட வேண்டுறாங்க. சிவன் வந்துட்டு மலை மேல இருந்து இறங்கி இந்த அண்ணாமலையார் கோயில் இப்ப இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து காட்சி அளிக்கிறாரு. இதுதான் இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தல வரலாறுங்க. இந்த அருணாச்சலம்னு இருக்கு பாத்தீங்களா, அருணா அப்படின்னா ரெட் கலர் அப்படிங்கிற மீனிங்கு, சலம்னா ஹில்லு. ஸோ ரெட் ஹில் அப்படிங்கிறது தான் இதோட லிட்ரல் தமிழ் டிரான்ஸ்லேஷன்.
கோயிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரையிலேருந்து நைட் எட்டரை வரைக்கும், நடுவில் மதியானம் பன்னெண்டரையிலேருந்து மூன்றரை வரைக்கும் நட சாத்திடுவாங்க. நீங்கள் நைட் எட்டரைக்குள்ளார கோபுரத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். தென் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலையார் கோவிலில் நாள் ஃபுல்லாக அன்னதானம் போடுறாங்க. காலையில் எட்டு மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும் அன்னதானம் உண்டு. இந்த கோயிலுக்கு டொனேஷன் பண்ணலாமா இல்லை மற்ற பூஜை விவரங்கள்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம டிஎன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு ஒரு வெப்சைட் ரன் பண்ணுறாங்க. அந்த வெப்சைட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலேயும் போடுறேன், செக் பண்ணி பாருங்க. எவ்வளவோ கதை பேசிட்டு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன் பாருங்க. அண்ணாமலை திருவண்ணாமலைனாலே கார்த்திகை தீபம் தான். அந்த மலை மேலே ஏற்றுற கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம்னா கிரிவலமும் பண்ணுவாங்க. இந்த கிரிவல பாதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டருங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு மாடரேட் ஸ்பீடில் நடக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகும் இந்த கிரிவலத்தை பண்ணிட்டு உங்களுக்கு வர்றதுக்கு. நான் இன்னைக்கு கிரிவலமெல்லாம் போகலிங்க. திருவண்ணாமலைக்கு இது என்னோட ஃபஸ்ட்டு டைம். ஸோ அதனால் அடுத்த வாட்டி வர்றப்போ போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா மொத்தம் ரெண்டு விதமான தரிசனம்ங்க. ஒன்று பொது தரிசனம், இன்னொன்று ஐம்பது ரூபா தரிசனம். ஐம்பது ரூபா தரிசனத்துக்கு முதல்ல டிக்கெட் எங்கே வாங்குறதுன்னு தெரியாமல் நான் கோயிலுக்குள்ளே வரைக்கும் போயிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே இருந்து ஒரு போலீஸ்காரங்க தான் சொன்னாங்க, நீங்கள் வெளியவே ஐம்பது ரூபா தரிசனத்துக்கு ஒரு கியூ இருக்கும், அந்த கியூக்குள்ளே அப்படியே என்ட்ராகி உள்ளே வாங்க, கோயில் பிரகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிக்கெட் அவங்களே கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கோயில் பிரகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்தாங்க. ஓகேங்க, திருவண்ணாமலை வந்தாச்சு, சாமி தரிசனமும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் பார்க்க வேண்டிய இடங்க எதாவது இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. இந்த நீங்கள் கிரிவலம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா பாதையிலே வந்துட்டு நிறைய இடங்க இருக்குங்க. ஒன்று அடி அருணாச்சலம் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கிரிவல பாதை ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலை கோயிலுக்கு பேர் தான் அடி அருணாச்சலம் கோயில். அதுக்கப்புறம் விருப்பக்ஷா குகைன்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே போங்க. அதுக்கப்புறம் ஸ்கந்தா குகை, கந்தர் குகைன்னு ஒன்று இருக்குது. கொஞ்சம் மலை மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லைங்களா திருவண்ணாமலை கோயில், அந்த கோயிலோட ஒரு ஏரியல் வியூ, ட்ரோன் ஷாட் மாதிரியான ஒரு காட்சி சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான ஆசிரமம் இருக்குங்க. ஃபேமஸான ஆசிரமம் பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி ஆசிரமம் தான். ஸோ திருவண்ணாமலை வந்தீங்கன்னா அழகாக சாமி தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு மன அமைதி எதாவது வேணும், மெடிடேஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு ஆசிரமோ இல்லை குகையோ அங்கே போயிட்டு வந்துட்டு மெடிடேஷன் பண்ணி நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கிறதுக்கான வழியை பாருங்க. அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நமக்கு இப்போ என்ன செலவாயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? நான் கோயம்புத்தூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு ட்ரெயினில் தான் வந்தேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன். எப்படி நான் ட்ரெயினில் வந்தேன் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா செக் பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து திருவண்ணாமலை வந்ததுக்கான ட்ரெயின் டிக்கெட் ஃபேர் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா வந்ததுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே ஆட்டோ நூற்றம்பது, நடந்து கூட வந்திருக்கலாம். பட் ஆனால் செம டயர்டாக இருந்தனால ஆட்டோலேயே வந்துட்டேன். அந்த இந்த ஹோட்டலில் நம்மக்கிட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினாங்க. அப்புறம் காலையில் மதியானம் நைட்டு மூணு வேளை சாப்பாடு செலவு, டீ காஃபி செலவு ஒரு இரநூறு ரூபாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ரூம் வந்து ரொம்ப வெளியே போட்டிருக்கோம். இங்கிருந்து கோயில் நாலு கிலோமீட்டர் அப்படிங்கிறனால நான் போகும்போது ஆட்டோவில் தான் போனேன். இங்கிருந்து கோயில் போகும்போது என்கிட்ட முந்நூறுரூவா வாங்கினாங்க. பட் கோயிலிருந்து நம்ம இங்கே வரும்போது வெறும் நூற்றம்பது ரூபா தான் வாங்கினாங்க. அது என்ன கணக்குன்னு தெரில. போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு சனிக்கிழமை, நிறைய பக்கம் பேரிகேடு வச்சு ஒன் வே பண்ணிட்டாங்க, அதனால சுற்றி சுற்றி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கூட்டிகிட்டு போய் கோயிலுக்கு ரொம்ப தூரம் வெளியே தான் விட்டாங்க. இறங்கி ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து தான் போகிற மாதிரி இருந்தது. பட் நம்ம திரும்ப வரும்போது ராஜகோபுரத்துக்கு வெளியவே ஆட்டோ கிடைச்சிது, ஏறி வந்தாச்சு. ஒருவேளை நைட் டைம் நட சாத்திட்டனால ராஜகோபுரத்துக்கிட்ட ஆட்டோ கிடைச்சுதான்னு தெரியல. பட் நம்ம கோயிலுக்குள்ள போகிற சமயத்தில் ராஜகோபுரம் பக்கம் எந்த ஆட்டோவும் கிடையாது. சாமி தரிசனம் பண்ண டிக்கெட் ஒரு ஐம்பது ரூபாங்க. அப்ராக்சிமேட்டாக கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரூபா செலவாயிருக்குங்க. எங்கேயாவது நம்ம வந்துட்டு பணத்தை சேவ் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆட்டோவில் போனோம் இல்லைங்களா, இந்த ஆட்டோவில் போகிறது எதாவது ஒன்று ரெண்டு இடங்கள் கட் பண்ணியிருந்தோம்னா ஒரு ஐநூறுரூவா சேவ் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் நான் சோலோவாக வந்தனால திருவண்ணாமலையில் ஏதாவது ஹாஸ்டல் டார்மெட்ரி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன். ஃப்ரெஷ் அப் அப்படிங்கிற ஒரு ஹாஸ்டல் இருக்குது. அங்கே வந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. நம்ம ரெண்டு நாள் கணக்காயிரும். ஏன்னா காலையில் எட்டு மணிக்கு வந்தோம், நாளை காலையில் எட்டு மணி வரைக்கும் தங்க போகிறோம். திருவண்ணாமலையில் இந்த twelve to twelve check in check out தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறனால ரெண்டு நாள் கணக்காயிருக்கும். அது ஆயிரத்தி எட்நூறுரூபா. இன்னும் நெருக்கி பிடிச்சிருந்தா நம்ம அக்காமடேஷனில் ஒரு ஐநூறுரூவா சேவ் பண்ணியிருக்கலாம். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவே இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe.